KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 28/7/2024ங்க. இன்றைக்கி விற்பனை பதிவில் 3 விற்பனை பதிவு இருக்குதுங்க. நேற்றோட தொடர்ச்சி பதிவு செவலைக்காளை மற்றும் மயிலைக்காளை கன்று தெளிவான கன்று வந்திருக்குதுங்க. அதுபோக வந்து ஒரு 18 மாதமான ஒரு 14.5 புடி உயரம் இருக்கக்கூடிய காராங்காளை கன்று, சுழி சுத்தமான கன்று, நெட்லேயும் உயரத்துலேயும் நல்லா தெளிவான கன்று, சுத்தமான ஜெட் பிளாக்கில் வந்திருக்குதுங்க. வீடியோவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிறதுங்க நல்ல புறமாடு ஏத்தம், புறமாடு நல்லா வால் சன்னத்தில் இருக்கக்கூடிய கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, கொம்போல் ரெண்டும் நல்லா பயிர் கொம்பா, முகத்துலேயும் கொம்புதலையும் அருமையான ஒரு கண்ணாமொழி தோற்றத்தோட தாடவோடி தோங்கல் இல்லாமல் கன்று நல்லா ஃபோர்ஸு படவோட பிள்ளைங்க. கைகால் சுத்தத்தோட நாலு கால் கருப்போட நல்ல நிறக்கால் சுத்தத்தோடு இருக்கக்கூடிய கன்றுங்க. சுறுசுறுப்பான கன்று, தெளிவான கன்று, செவலை கன்று, காலை கன்றுங்க. நண்பர்கள் எந்த பதிவை பார்த்தாலும் என்ன தேதியில் பதிவிட்டிருக்கிறோம், என்ன விலை நிலவரங்கள் சொல்லியிருக்கோம் அப்படிங்கிறத பார்த்துட்டு கூப்பிடுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. எப்பவும் போல் நீங்கள் ஜாயிண்ட் வாடகையில் அட்வான்ஸ் பண்ணி எடுக்க விரும்புகிறவங்க, நேரில் வர முடியாதவங்க அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா எப்பவும் போல் கொண்டாந்து கொடுத்துட்றோமுங்க. வீடியோவை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். டெய்லி விற்பனை பதிவை பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு வந்தீங்கன்னா டெய்லியும் அழகான கன்றுகள் மாடுகள் கொண்டு வந்து விற்பனை பதிவு போட்டு டெய்லி விற்பனை பதிவு செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறோமுங்க. ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊரும் எல்லா மாவட்டங்களுக்கும் தமிழ்நாட்டில் எந்த மூலை முடுக்காக இருந்தாலும் டெலிவரி பாதுகாப்பான வாகன வசதியில் ஜாயிண்ட் வாடகையில் கொடுத்துட்றோமுங்க. அந்த ஜாயிண்ட் வாடகை என்ன அப்படிங்கிறத வந்து பார்த்திங்கன்னா நம்ம இடத்துலேருந்து உங்கள் வீட்டுக்கு வர என்ன வாடகை தொகை வருதோ அதில் வந்து பாதி வாடகையை மட்டும் கொடுத்தால் போதுமான அடிப்படையில் தெளிவாக தரணும். அதே மாதிரி நம்மக்கிட்ட கன்றுகள் ரெண்டு ஒன்று முன்ன பின்ன விலை ஏச்சா இருந்தாலும் கன்றுகள் தெளிவான கன்று கொண்டு வந்து போடுறோமுங்க. நம்ம என்ன தொழில் செய்கிறோமோ அதை வந்து எந்த மாதிரி பொருள் வந்து மார்க்கெட்டில் கொண்டு வந்தால் எந்த மாதிரி பொருளுக்கு மார்க்கெட்டில் டிமாண்ட் அதிகமாக இருக்குமோ அதை தான் நம்ம வாங்கிட்டு வந்து போடுறோங்க. அதுதானே வந்து பார்த்திங்கன்னா டெய்லி 3லேருந்து 4 கன்றுகள் விற்பனை ஆகிட்டு இருக்குது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான மாடுகள் கன்றுகள் பிடிக்குங்க. இந்த செவலக்கால கன்று வந்து பார்த்திங்கன்னா ஒரு பகுதியினருக்கு பிடிக்குங்க. இன்னொரு பகுதியினருக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே வெளுப்பு செவலையை வேணும்பாங்க. இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இன்னொரு பகுதியினர் வந்து நல்லா பாய்ச்சலுக்கு வரணும், இது இந்த கன்று பிடிக்கும், ஆனால் வந்து பாய்ச்சல் இல்லை அப்படிங்கிறக்காக பிடிக்காம போகும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான தோற்றத்தில் கன்றுகள் பிடிக்குங்க. நம்ம கொண்டாந்து போடுறதுல ஒரு குவாலிட்டியில் கொண்டாந்து போடுறோம். யாருக்கு என்ன வேணுமோ பார்த்து வாங்குறவங்க வாங்கிக்கலாமுங்க. இந்த ஒரு 8-9 மாதமான சுழி சுத்தமான செவலை கன்று காளை கன்றுங்க. எல்லா பொறுப்பும் மாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நைஸ் குவாலிட்டி முதல் கொண்டு இருக்குது. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது 28,000 ரூபாய்ங்க. நல்லா சுத்தமான கன்று வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. அதேமாதிரி ஜோடிக்கு நீங்கள் கன்று வேணும்னு தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட ஏதாவது ஒரு கன்று இருந்து இந்த கன்று உங்களுக்கு பிடிக்குது, நம்ம கண்ணுக்கு சேரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் கன்று எத்தனை முடி உயரம் இருக்குது அப்படிங்கிறத தெளிவாக அளந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபோன் பண்ணுங்கள். நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிட்டு போய்க்குங்க. இல்லைனாலும் நீளத்தையும் உயரத்தையும் சொன்னீங்கன்னா கூட நம்ம தெளிவாக அனுப்பிச்சி கொடுத்துடலாமுங்க. வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க நல்லா வந்து உடம்பு பொறுப்பில் நல்ல சட்டத்துலேங்க. இத்த பெரிய உடம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா தொப்புள் தொங்கல் இல்லாமல் வால் நல்லா சன்னத்துலேங்க, பட்டை வால் பெருவால் இல்லாமல் நல்லா உருட்டில் வால் அடக்கத்துலேங்க. மாடு புறமாடு ஏற்றத்துலேங்க. கொம்பு தலையிலையும் நல்லா பயிர் கொம்பாக கால் கருப்போட நல்லா பால் மேலையான கன்று, நல்லா நைஸ் குவாலிட்டியான கன்று, நல்லா துடியான கன்றுங்க. வயது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 மாதம் தான் இருக்குங்க. நல்ல பெருவெட்டு மாடாக வந்து சேரக்கூடிய கன்று. இதுக்கு உயரம் அப்படிங்கிறது ஒரு 11.5 புடி தான் வருங்க. வீடியோவில் பார்த்துட்டு ஒரு 12 13 புடி வரும், 14 புடி வரும் அப்படிங்கிறத யாரும் நினைக்க வேண்டாமுங்க. ஏன்னா இதோட உயரம் அப்படிங்கிறது 11.5 புடி கரெக்டாக இருக்குது. மாடு பெருவெட்டு ஆகிறதுக்கு 100% கேரண்டி. நல்லா மேட்சிங்கன்னா பெருவெட்டு ஆகி நல்ல வாய்க்கடசு இருக்குதுங்க. படபடபடன்னு மாடு பெருசாயிருங்க. இப்போதைய நிலவரம் அப்படிங்கிறது 11.5 புடி உயரத்தில் இருக்குதுங்க. அந்த 10 மாதம் வயசுக்கு தேவையான வளர்ச்சி தெளிவாக இருக்குது. வாங்குறவங்க நீங்கள் தெளிவுபடுத்தி வாங்குறவங்க வாங்கிக்கலாம். சுழி எல்லாம் சுத்தம்ங்க. காய்கள் 2 காய் இருக்கும். நல்ல குவாலிட்டியில் நல்ல ரட்டத்தமிழ் அமைப்பில் குதிரை குட்டியாட்ட நல்ல ஒரு வெண்மையான மயிலக்காலை வாங்கி வளர்த்த விரும்புகிறவங்க எல்லோரும் ஃபோன் பண்ணிகிட்ருக்கிறீங்க. ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் அனுப்ப முடியல. வீடியோ போடுறோம். அந்த வீடியோவில் பார்த்துட்டு இத்தனாவது கன்று இத்தனாவது மாடு வேணும்னு சொல்லுங்கள். அதனுடைய வீடியோக்களை தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் நம்ம உங்களுக்கு அனுப்பிச்சி கொடுத்துட்றோம். நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் காலையில் 6 மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் வாங்க. வரதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி கேட்டுட்டு உங்களுக்கு உண்டான மாடுகள் கண்ணில் இருக்குதா அப்படிங்கிறத தெளிவுபடுத்திட்டு வாங்க. இந்த ஒரு 10 மாதம் இருக்கக்கூடிய சுழி சுத்தமான கன்று, நல்ல பெருவட்டில் வரக்கூடிய கன்று, மயில கன்று, காளை கன்றுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது 38,000 ரூபாய் சொல்லியிருக்கிறோமுங்க. விலை சற்று அதிகம் தான். வாங்குறவங்க வாங்கட்டும், வேண்டாம் அப்படிங்கிறவங்க அடுத்து உங்களுக்கு உங்கள் விலையில் எப்போ வருதோ அந்த மாதிரி நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாமுங்க. அதே போல் அட்வான்ஸ் பண்ணுறவங்க தெளிவாக ஒரு தடவைக்கு முடிவு எடுத்துகிட்டு 2 தடவை வேணாலும் முடிவு எடுத்துகிட்டு அட்வான்ஸ் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு அப்புறம் 2 நாள் கழித்து வேண்டாங்கிறது, 3 நாள் கழித்து வேண்டாங்கிறது, இந்த வேலையை வந்து வேண்டாம் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறோம். ஒரு அன்போடு எல்லா ஒரு வீடியோ பதிவுலையும் சொல்லிகிட்டு இருக்கிறோமுங்க. நம்ம வந்து கட் அண்ட் ரைட்டாக தான் இருப்போமுங்க. தெளிவான குவாலிட்டியான பொருள் நம்ம கொடுக்குறோம். அதை வாங்குறதுக்கு நம்பி வாங்குறதுக்கு வாடிக்கையாளர்கள் இருக்கிறாங்க. இந்த இடையில ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 30,000 ரூபா போட்டோம்னா 15 ரூபாய்க்கு ஆகுமான்னு கேட்குறது, 18 ரூபாய்க்கு ஆகுமான்னு கேட்குறது, இந்த மாதிரி ஒரு குளறுபடி எல்லாம் வந்து பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்லிக்கிறோம். போட்டிருக்கிறோம். 2 ஒன்று முன்ன பின்ன விலை கம்மியாக கொடுப்போம். அதே மாதிரி நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிங்கன்னா மாடை எடுத்துக்கணுங்க. 4 நாள் 3 நாள் கழித்து வேண்டாம் அப்படின்ட்டிங்கன்னா அந்த அட்வான்ஸை நீங்கள் கேட்கக்கூடாது. மினிமம் வந்து 5000 ரூபா அட்வான்ஸ் வாங்குறோமுங்க. இது கட் அண்ட் ரைட்டுன்னு நம்ம சொல்லி ஏதோ வீடியோ பதிவில் போடுறோம். ஏன்னா நம்ம அட்வான்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்து கூப்பிடக்கூடிய வாடிக்கையாளர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மாடு கன்று விற்பனை ஆயிடுச்சுன்னு நம்ம சொல்லிடுறோமுங்க. அதுக்கப்புறம் நம்ம 2 நாள் 4 நாள் கழித்து நீங்கள் வேண்டாம்னு சொல்லும்போது திருப்பி அந்த வீடியோ பதிவில் நம்ம திருப்பி ரிப்ளை பண்ணோம்னா, விற்பனை பதிவாக போட்டோம்னா பல சங்கடங்கள் சூழ்நிலை உருவாகுதுங்க. அதனால் வந்து யார் கேட்குறாங்களோ நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிவிட்டு மாடு பிடிக்கலைன்னா யார் கேட்குறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் என்ன அட்வான்ஸ் தொகை பண்ணிக்கிறீங்களோ அதை தள்ளி கொடுத்துருவோம். அந்த ஆப்ஷனில் தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கிறோமுங்க. அதனால் ஒரு தடவைக்கு தெளிவாக 2 தடவை வேணாலும் முடிவு எடுத்துகிட்டு கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நேரில் வந்து அட்வான்ஸ் கொடுத்துட்டு போகிறவங்களும் அப்படி தான். 500 கொடுத்துட்டு போகிறது, 200 கொடுத்துட்டு போகிறது அதெல்லாம் ஆகாதுங்க. விலைன்னு பேசிட்டிங்கன்னா 5000 ரூபா நீங்கள் அட்வான்ஸ் போடுற கண்டிஷனில் இருந்தால் நம்மளோட விற்பனை பதிவை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள்.
அதே மாதிரி விலை பேசி முடிச்சதுலேருந்து 5 to 10 நிமிஷத்தில் அட்வான்ஸ் வந்து போட்டுருணுங்க. அப்புறம் வந்து அட்வான்ஸ் 1 மணி நேரம் கழித்து போடுறோம், மத்தியானம் போடுறோம், நாளைக்கு போடுறோம், சாயந்தரம் போடுறோம், ஒரு 2 மணி நேரம் ஆகும், 4 மணி நேரம் ஆகும்னு சொல்கிறவங்களுக்கு நம்ம மாடு கன்று கண்டிப்பாக கொடுத்தாகணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா வேணும்னா நீங்கள் அட்வான்ஸ் போட்டு புக் பண்ணிக்கங்க அப்படிங்கிறதையும் ஒரு அன்போடு தெரிவிச்சுக்கிறோம். வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறது ஒரு 18-20 மாதம் இருக்கக்கூடிய பல் போடாத கன்றுங்க, காராங்காலை கன்று, சுழி சுத்தமான கன்று, வெள்ளையோ மறைப்புள்ளிகளோ எதுவும் கிடையாது. நீளத்துலேயும் உயரத்துலேயும் நல்லா ஜெயிச்சாண்டிக்கான மாடை வந்து சேரக்கூடிய கன்றுங்க. உங்களுக்கு மாடு தாண்டறதுக்கு உண்டான வயசு வந்துருச்சுங்க. இது வரைக்கும் மாட்டு கூடல, இனிமேல் கொண்டு வரவங்க மாட்டு கூடலாமுங்க. இதோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70,000 ரூபா பட்ஜெட்டில் வருங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேளுங்க. சந்தேகம் எதுவாக இருந்தாலும் கேட்டுக்குங்க. பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது எல்லா மாடுகள் கன்றுகளுக்கும் கொடுத்துட்றோமுங்க. மாடு காரி காலை வந்து பார்த்திங்கன்னா காராங்காலை வாய் பதிவில் உங்களுக்கு எந்த சந்தேகம் இருந்தாலும் கேட்டுட்டு நேரில் வந்து எடுக்கிற மாதிரி இருந்தாலும் தாராளமாக நீங்கள் அனுபவமிக்க பெரியவங்க கூட்டிகிட்டு வந்து பார்த்துட்டு இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். கன்று நீளத்துலேயும் உயரத்திலும் சரியான நீளம் உயரம் வரும். காயடிச்சு காது வாட்டருக்கும் பக்குவமான தரத்தில் இருக்குதுங்க. விற்பனை விலை நிலவரம் 70,000 பட்ஜெட்டில் முன்ன பின்ன வரும். ஃபிக்ஸட் ரேட்டுங்கிற கிடையாதுங்க. ரேட்டு வேணுங்கிறவங்க கேட்டிங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.